வணக்கம், ஜோதிடர் சேலம் Umarani. இன்றைய பதிவு பூர்வீக தோஷம் யாருக்கு பாதிக்கும் பற்றி பார்க்கலாங்க. இப்போது பூர்வீக தோஷம் என்றால் என்ன அப்படின்னா, இப்போ பூர்வீக தோஷம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அவங்களால பூர்வீகத்தில் அவங்களால இருக்க முடியாது. அது பிரச்சனை பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். பூர்வீக வீட்டில், அதாவது பூர்வீக வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அந்த ஜாதகர் சம்பாதிச்ச வீடு இல்லைங்க, அந்த ஜாதகருடைய தந்தை உடைய சொத்தாகவும் அல்லது தந்தையோடைய தந்தை, அதாவது ஜாதகருடைய தாத்தாவுடைய சொத்து, இந்த மாதிரி பூர்வீக வழி வழியாக மூணு தலைக்கட்டாக இருக்கோம்ப்பா, இந்த வீட்டில் குடியிருக்கோம், இது எங்கள் பெரியவங்க சம்பாதிச்சிட்ட வீடு, அந்த வீட்டில் நம்ம குடியிருக்கோம், அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி பூ பூர்வீகத்தில் குடியிருக்கிறவங்களுக்கு வந்து பூர்வீக தோஷம் இருக்குது அப்படின்னா அவங்களால அந்த பூர்வீகத்தில் இருக்க முடியாதுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் விஷயத்துலையாவது தொழில் செய்ய முடியாமல், அல்ல சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா நஷ்டமாகிட்டே இருக்கும். வேலைக்கு போயிட்டுருக்காங்கன்னா ஒரு மன நிம்மதி இல்லாமல், அடுத்தது பண வரவு அவ்வளோவா அவங்களுக்கு இல்லாமல் கடன் வாங்கக்கூடிய பிரச்சனை, அல்லது உடம்பு சரியில்லாத பிரச்சனை, அல்லது குடும்பத்தில் ஏதாவது மனசங்கடம், கருத்து வேறுபாடில் சண்டை சச்சரவு, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில், பூர்வீக தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் கொடுக்குங்க. இப்போ பூர்வீகத்தில் வந்து அவங்க அந்த மாதிரி தோஷம் இருந்தால், இந்த மாதிரி பிரச்சனை அவங்களுக்கு நடந்துகிட்டு இருந்தால் அந்த ஜாதகர் பாருங்கள், அந்த பூர்வீகத்தில் வீட்டில் சொத்துல இல்லாமல் அங்கேருந்து வெளியே வந்து ஒரு சிலர் வெளி ஊர், வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கெல்லாம் போனதுக்கப்புறம் நல்லா பொழைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. இப்போ பூர்வீக தோஷம் அப்படின்னா எப்படி இருக்கும், எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு பூர்வீக தோஷம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு பற்றி பார்க்கலாம், சரிங்களா. இப்போ பூர்வீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த ஜாதகருக்கு பாருங்கள், லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த ஐந்தாம் இடமும் அந்த ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு இருக்கும் நிலையில அந்த ஜாதகருக்கு அவங்க சம்பந்தப்பட்ட திசை நடக்குது அப்படின்னா அப்போதாங்க பூர்வீக தோஷமாக பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடம் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தா அவங்க பிறந்ததுலேருந்தே பூர்வீகத்தில் இருக்க முடியாதுல்ல, இந்த மாதிரி பிரச்சனை தானே வரும் அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இப்போ ஜாதகருக்கு பாருங்கள், இப்போ அவங்க குழந்தையா இருந்து அந்த வீட்டில் இருக்காங்க, பிறந்ததுலேருந்தே இருக்காங்கன்னா அது வந்து அவங்களுக்கு பாதிப்பு அவ்வளோவா கொடுக்காது, சரிங்களா. அந்த திசை அவங்களுக்கு எந்த காலகட்டத்தில் நடக்குதோ அந்த காலகட்டத்தில் தான் அந்த பூர்வீகத்தில் அவங்கள இருக்க விடாமல் பிரச்சனையை கொடுக்கும், சரிங்களா. இந்த மாதிரி அமைப்பு உண்டு. திசை நடந்தால் மட்டும்தான் பாதிப்பு கொடுக்கும், மற்ற டைமில் அந்த பாதிப்பு கொடுக்காது, சரிங்களா. இப்போ பாதிக்கிற நிலைமை, பூர்வீகத்தில் இருக்க முடியாமல் பாதிக்கிற நிலைமை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த ஐந்தாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருப்பது. இப்போ பாவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா சனி பகவான் இருப்பது, ராகுவோ கேதுவோ இந்த மாதிரி கிரகங்கள் இருப்பது, அல்லது அந்த லக்ன பாவ கிரகங்கள் இருப்பது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் எடுத்துக்கிட்டால் இது ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையாகும், சரிங்களா. இப்போ ஐந்தாம் இடத்துல இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருந்து அங்கே சம்மந்தப்பட்ட அந்த கிரகங்களுடைய சம்மந்தப்பட்ட திசை நடக்குது அப்படின்னா அப்போதாங்க அந்த பூர்வீக தோஷமாக அவங்களுக்கு பேசக்கூடிய அமைப்பாயிடும். இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு. இது மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். இது ஜாதக ரீதியாக பார்த்தா தான் அது அவங்களுக்கு எந்த விதத்தில் பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு நம்மளுக்கு எடுக்க முடியும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு தான் நான் இப்போ சொன்னேன். இப்போ ஐந்தாம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்குது, திசை நடக்குதுன்னா ஒரு சிலருக்கு குடும்பத்துல இருந்து பிரச்சனை வரும், குடும்ப கணவன் மனைவி இந்த மாதிரி பிரச்சனை வரும். ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை அதிகமாக வரும். ஒரு சிலருக்கு உடம்பு சரி சரியில்லாமல் போகும். ஒரு சிலருக்கு பாருங்க வேலையிலும் அல்லது சொந்த தொழிலும் நஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அந்த எந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த ஐந்தாம் இடத்தில் பாவ கிரகங்கள் உட்காந்து திசை நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள் எந்த பாவம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோ. இப்போ குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இரண்டாம் இடம் கலஸ்தரஸ்தானம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தா இதில் பிரச்சனை வரும். தொழில் ஸ்தானத்தில் ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தா அந்த தொழிலில் பிரச்சனை வரும். இந்த மாதிரி உள்ள லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தால் ஜாதகருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்பு. அதனால் அந்த ஜாதகத்தை பார்த்தா தான் முழுமையாக பலன் எடுக்க முடியும். சரிங்களா? எந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துக்கு உண்டான அமைப்பு அந்த ஜாதகருக்கு அந்த தசா காலங்களில் அந்த பூர்வீகத்தில் இருக்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பாவ கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் திசை நடந்தால் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி அந்த ஐந்தாம் இடத்து அதிபதியும் போய் நீச்சமாகவோ வக்கரமாகவோ அல்லது அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைந்தோ அல்லது அந்த பாவ கிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ ஏற்பட்டு இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அந்த ஐந்தாம் இடமும் பாதிக்கப்பட்டு ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு இருந்து அப்போ அந்த திசை அந்த சம்மந்தப்பட்ட கிரகங்களுடைய திசை நடக்குது அப்படின்னா அப்போதாங்க அந்த ஜாதகருக்கு வந்து பூர்வீகத்தால் வந்து தோஷமாக பேசி அந்த பூர்வீகத்தில் இருக்க விடாமல் ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி அமைப்பு இந்த மாதிரி இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த ஜாதகர் அந்த காலகட்டத்தில் அந்த திசை முடிகிற வரைக்குமே சரிங்க அந்த பூர்வீகத்தில் இல்லாமல் வெளியே வந்து வேறு வாடகைக்கு வீடு குடி போகிறது அல்லது அந்த ஜாதகர் வந்து வேற எங்கேயாவது அவங்க சொந்த சம்பாத்தியத்தில் ஏதாவது சேர்த்து வச்சு ஏதாவது இடம் இருந்தால் அங்கே கூட குடி போகலாம். சரிங்களா? அது அது வந்து நாலாம் வீடு எந்த அமைப்பு இருக்குது அது பொறுத்து தான் பலன் எடுக்க முடியும். சரிங்களா? இப்போ பிரச்சனை நடக்குதுன்னா வாடகை வீடு மாதிரி கூட குடி போயிட்டு அந்த திசை முடிகிற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த திசை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அந்த பூர்வீகத்தில் குடி வந்துட்டாங்கன்னா அது அந்த திசை இருக்கிற வரைக்கும் தான் அதோட பிரச்சனை இருக்கும், அதோட பாதிப்பு இருக்கும். அந்த திசை முடிஞ்சிட்டான்னா அது அதனால் எந்த ஒரு பாதிப்பும் அந்த ஜாதகருக்கு வராது அப்படி அப்படிங்கிறதுனால இதை நான் சொன்னேன். சரிங்களா? அந்த திசை முடிகிற வரைக்கும் தாங்க அந்த பிரச்சனை இருக்கும். சரிங்களா? இப்போ பூர்வீகத்தில் இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்து, அதாவது பூர்வீகத்தில் பாவ கிரகங்கள் இருப்பது, ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி போய் நான் மேலே சொன்ன மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலைமை, இது எல்லாமே அவங்களுடைய சம்மந்தப்பட்ட திசை நடக்குது அப்படின்னா இதுதாங்க பூர்வீக தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாயிடும். சரிங்களா? இது எதில் பிரச்சனை வருது அப்படின்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த பாவம் பாதிப்பட்டிருக்கோ அந்த பாவத்துக்கு உண்டான வந்து உயிர்காரகம் பொருள்காரகம் அந்த ஜாதகருக்கு வந்து முழுமையாக அந்த பாதிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பே அந்த திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அந்த வீட்டில் அந்த பூர்வீக சு இடத்துல இருக்கும் பட்சத்தில். சரிங்களா? இதை தாங்க பூர்வீக தோஷம் அப்படின்னு இடத்துல இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு பூர்வீக தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகும். நன்றி, வணக்கம்.